நமஸ்காரம் பாவா யார் என்ன சமாச்சாரம் குரு உடுப்புக்கார ஜோசி பாக்குறீங்களா எப்படி கைரியாக பேர் ராசி பார்த்து சொல்ற சைட் சைட் சமதியாகப்பா என்னப்பா யாரு நானா நான் சாஸ்திரம் பார்க்கறது இல்லைப்பா

நிலம் ஆகவே அங்க கோட்டை கட்டுவே மின்ட்டு வேலை வைத்து நாலு வேடத்துல மனசுல படுற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் ஒரு முக்கியமான தோஷம் அதை எழுதி போவேன் காலகட்டத்தில் வந்து தர்மம் பண்ணு தர்மம் பண்ணுறான் எங்ககிட்ட சும்மா ஒரு அஞ்சு ரூபாய் கொடுக்க கை காட்டிதான் பாப்பேன் என்னத்தான் சொல்றான்னு பாருவா சூரிய மேடி சுக்கரம் மேடி நாளைக்கு போட்டு சோனா மேடு எல்லாம் தெரியாது போடுற மாதிரி போய் குண்ட சரி நல்லா சௌகரியமா இருக்கிறேன் நல்லா மாடு கண்டு நல்லா போட்டாட்டி புரியாடு எனக்கு நான் நேரம் இருக்கு கிடையாது

நீ போடுறதுல ஊந்துறாலும் போக்கறேன்னா நான் ஒரு செய்து அது யார்

நாளைக்கே போய் முரங்கு மாட்டை வெட்டிட்டு வேறு பேத்துட்டு நல்லா மந்தி எடுத்து ஒரு ரெண்டு பாத்தி அகல நல்லா புயுதி சன்னமா கொத்தி ஒரு பாத்துல சிறுக்கிற ஒரு பாத்துல புதினா கொத்தமல்லி வச்சு விட்டுற முரங்கு இருந்தா தானே எனக்கோ நாய் வர எதிர்ப்பு இந்த புதினா கொத்தமல்லி வச்சு விட்டா அந்த புதினா கொத்தமல்லி வைத்து மாதிரி அண்ணாடி வருவா பாரு விடுற மாதிரி கிடையாது படம்

தேடி உணவுல வந்து நான் சொன்ன வேலை நீ செஞ்சு முடிச்சா உனக்கு பத்தாயிரம் ரூபாய் நான் தான் வேலையா சின்ன வேலையா சொல்ல வாங்க சொல்லு